ஃப்ரெண்ட்ஸ், வண்டிக்கடை மசாலா சுண்டல் தே செய்யறதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். இதில் ஆறு ஏழு பூ பூண்டு பற்கள் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி, ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பெரிய வெங்காயம். இது எல்லாத்தையும் கட் பண்ணி க்ளீன் பண்ணி இது மாதிரி பேஸ்ட்டாக மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. தென்னு வந்து இப்போ ப ஒரு ஒரு க நூறு கிராம் உங்கள் வீட்டுக்கு தேவையான அளவு நூறு கிராமோ இல்லை எவ்வளவோ தேவையோ அந்த அளவு பச்சை பட்டாணியை எடுத்து கொஞ்சம் வந்து உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா குக்கரில் வேக வச்சு வச்சுக்கோங்க. நான் வேக வச்சு கொஞ்சம் நசுக்கி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக நசுக்கி வச்சுக்கோங்க. அப்புறமா தென்னு வந்து இதெல்லாம் அரைச்சி முடித்த இதை வந்து இங்கே க அரைச்சி வச்சுருக்கேன்னா இதை வந்து நம்ம பேனில் வந்து ஆயில் ஆயில் ஊற்றி கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. பெரியவங்களும் சாப்பிட்லாம் எல்லாருமே. இந்த கலவையை இந்த இதை அரைச்சி வச்ச அந்த கலவையை இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டோமா? சேர்த்துட்டு நல்லா இதை வந்து நல்லா வதக்குங்க. நல்லா வதக்குங்க. ஆயிலில் இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. இதுக்கு பெரியவங்க குழந்தைங்க எல்லாருக்கும் கொடுக்கலாம். நம்ம பெரியவங்களுக்குன்னா கூட அளவோடு ஆயிலில் ஊற்றிக்கலாம். பெரியவங்களுக்கு ஈவினிங்கில் இது மாதிரி கொடுக்கும்போது அவங்களுக்கும் ஹெல்த்தாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கும்போது அவங்களுக்கும் வந்து டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கும். நம்ம வெளியில் போய் வாங்கி கண்டதாக கொடுக்கறது இந்த மாதிரி வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கும்பொழுது குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க, நமக்கும் சந்தோஷமாக இருக்கும். அது ஹெல்த்தான ஃபுட்டை கொடுத்துருக்கோன்னு. ப்ளீஸ் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கப்பா. இங்க பாருங்க, நல்லா வந்து இதோட இது வர அளவுக்கு நல்லா நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. நான் ஆயில் கொஞ்சமாக தான் விட்டுருக்கேன். ஏன்னு சொன்னால் பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம், ரொம்ப ஆயில் சேர்க்க வேணாம். நம்ம பெரியவங்களும் சாப்பிடும் போது அவங்களுக்கும் ஹெல்த் வைஸ் நல்லா இருக்கும் அவங்க. ஓகேவா? நல்லா வதக்கிக்கங்கப்பா. இந்த பச்சை வாசனை போகணும். இந்த நம்ம ஹோட்டலில் இல்லை வண்டி கடை மசாலா நம்ம ஸ்ட்ரீட் சைட்லலாம் ஆயில் நிறையா ஊற்றுவாங்க. நான் அது மாதிரி பண்ணலை, கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கே தெரியும், ஒரு ஸ்பூன் அளவு தான் ஊற்றிருக்கேன், போதும். வதக்கிட்டிங்களாம்மா? இப்போ என்ன பண்ணுறேன், நான் இதில் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், நான் அரை ஸ்பூனு வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஏற்கனவே ரெண்டு பச்சை மிளகாய் நம்ம போட்டு இதில் அரைச்சிருக்கோம்ல, அதனால் நான் கொஞ்சமாக தான் காரம் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு காரம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் இப்போ வதக்கணுன்னே இதையும் சேர்த்து இதோட ஆட் பண்ணி நல்லா வதக்குங்கம்மா.
வதட்டி வதக்கிக்கிட்டிங்களா? நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஓகேவா? நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இதுவும் பச்சை வாசனை போகணுமா. அவ்வளோதான். எல்லாம் அஞ்சு அஞ்சு நிமிஷம் டக்குன்னு குழந்தைங்க வந்தோடனே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தா கூட செஞ்சு கொடுக்கலாம். இல்லைன்னா வந்து செஞ்சு கூட வச்சுருக்கலாம். கரெக்டாக பிள்ளைங்க வரும்போது கரெக்டாக சூடாகவே கொடுக்கலாம். எல்லாம் மொத்தமாக ஒரு பத்து நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா காலையிலேயே நீங்கள் வந்து அந்த பச்சை பட்டாணியை நல்லா நீங்கள் ஒரு எட்டு மணி நேரமாவது ஊறணும்மா. நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது நல்லா இதாகிடுச்சா பாருங்கள், நல்லா இதாகிடுச்சா. இப்போ என்ன பண்ணணும், இந்த பச்சை பட்டாணி இதை நம்ம நசுக்கி வச்சுருக்கோம்ல ஒன்று ரெண்டா, இந்த இதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். சேர்த்துட்டு நல்லா இது பண்ணுங்க, நல்லா கொதிக்கணும். இந்த வேகம் வைக்கும் போது தண்ணி வந்து ஒரு அளவாக வந்து வைங்க. ஏன்னா இதில் அது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ஒரு கப்பு பட்டாணி வைக்கிறீங்கன்னா ரெண்டரை கப்பு தண்ணி வைங்க போதும். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு வேக வைக்கிறீங்க, அவ்வளோதான். இப்போ இதில் ஊற்றிட்டோமா, ஊற்றிட்டு அது நல்லா வேகட்டும் கொஞ்சம் நேரம். மசாலாலாம் இதுக்குள்ளே சேரட்டும். தெரியுதுங்களாம்மா? நல்லா வதக்குங்கப்பா, கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். மூடி வைக்கணும்னு அவசியம் இல்லை, திறந்தே நம்ம இது பண்ணிக்கலாம். பக்கத்துலேயே நின்று தானே செய்கிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சா? அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுப்பா. அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, வதக்கியாச்சு. நல்லா அந்த மசாலாலாம் அதுக்குள்ளே சேரணும், பட்டாணிக்குள்ளே சேரும். ஆனால் நம்ம நசுக்கி தான் அதனால தான் போட்டிருக்கோம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஆறு ஏழு நிமிஷம் ஆயிடுச்சுமா, போதும். இப்போ என்ன பண்ணுங்க, உங்களுக்கு தேவையானதை ஒரு கப்பில், குழந்தைங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு கப்பில் எடுத்து கொடுத்து கப்பில் எடுத்துட்டு இது கூட இப்போ என்ன பண்ணுறேன் நான், இதை இது கூட என்ன பண்ணுறேன், கொஞ்சம் வந்து நான் மாங்காய் எதுவுமே கட் பண்ணி வச்சுருக்கேம்மா. இந்த மாங்காய் இது கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கேரட் துருவல்ப்பா, கொஞ்சம் கேரட் துருவலை மேலே தூக்கிங்க. கொஞ்சம் ஆனியன்மா, ஆனியனை போட்டுக்கிட்டிங்களா? கொஞ்சம் ஆனியன் போட்டுக்கிட்டிங்களா? கொஞ்சம் தக்காளி, கொஞ்சம் தக்காளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் தக்காளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் மல்லித்தழை, அவ்வளோதான்ப்பா. இதை கொஞ்சம் குழந்தைங்களுக்கு சூடாக, பெரியவங்க வந்து குழந்தைங்களுக்கு வர சூடாக கொடுக்கலாம். Thank you for வாட்சிங்கம்மா.